Church Bell, Vasel Mission 419. Translation from Bible, Tamil and English. Breaking Good News. முதலில் தமிழில் இந்த பகுதி மத்தேயு 20ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வரை உள்ள இறைவசனங்களை பார்ப்போம். திராட்சை தோட்டத்தில் ஒரு நில உரிமையாளர் நாள் முழுவதும் வெவ்வேறு நேரங்களில் தொழிலாளர்களை அமர்த்துகிறார். மேலும் ஊதியத்தை பொறுத்தவரை அனைவருக்கும் ஒரே கூலி கிடைக்கிறது. கடவுளின் கிருபையும் அதுபோல்தான். அனைவருக்கும் இலவசமாக எல்லா கிருபையும் கிடைக்கும் என்பதை இந்த பகுதியில் நாம் பார்க்கிறோம். தகுதி அல்லது சேவையில் செலவழித்த நேரத்தின் அடிப்படையில் அல்ல, இறைவனுடைய தாராள மனப்பான்மையையே அது காட்டுகிறது. முக்கிய செய்தி: இறையாட்சி மனித நியாயத்தின் தரங்களை அடிப்படையாக கொண்டு அல்ல, மாறாக இறைவனின் தாராள மனப்பான்மை அடிப்படையில் செயல்படுகிறது. முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நில உரிமையாளர் அது கடவுள். அவர் தனக்கு ஏற்றவாறு வெகுமதிகளை விநியோகிக்க அதிகாரம் பெற்றவர். இது நமக்கு என்ன அர்த்தத்தை காட்டுகிறது? நாம் சொந்த விசுவாசத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மற்றவர்களுடன் நம்மை ஒப்பிட்டு பார்ப்பதல்ல, முழு மனதுடன் கடவுளை சேவிப்பதே, அவருக்கு தொழுகை செய்வதே நமது முக்கிய அக்கறையாக இருக்க வேண்டும். கடவுளின் அருள் மிகுதியாக உள்ளது. நாம் அனைவரும் கடவுளின் கிருபையை பெற்றவர்களே. இப்போது மத்தேயு அதிகாரம் 20 வசனத்தை பார்ப்போம். 1 முதல் 16. விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிகளுக்கு ஒப்பிடலாம். நிலக்கிழார் ஒருவர் தம் வேலையாளர்களை வேலைக்கு அமர்த்த விடியற்காலையில் வெளியே சென்றார். அவர் நாளொன்றுக்கு ஒரு தெனாரியம் கூலி என வேலையாளர்களுடன் ஒத்துக்கொண்டு அவர்களை தம் திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பினார்.
ஏறக்குறைய காலை 9 மணிக்கு அவர் வெளியே சென்றபோது சந்தை வெளியில் வேறு சிலர் வேலையின்றி நிற்பதைக் கண்டார். அவர்களிடம், நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போங்கள், நேர்மையான கூலியை உங்களுக்கு கொடுப்பேன் என்றார். அவர்களும் சென்றார்கள். மீண்டும் ஏறக்குறைய 12 மணிக்கும் பிற்பகல் 3 மணிக்கும் வெளியே சென்று அப்படியே செய்தார். ஏறக்குறைய 5 மணிக்கும் வெளியே சென்று வேறு சிலர் நிற்பதைக் கண்டார். அவர்களிடம், நாள் முழுவதும் வேலை செய்யாமல் ஏன் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அவரை பார்த்து, எங்களை எவரும் வேலைக்கு அமர்த்தவில்லை என்றார்கள். அவர் அவர்களிடமும், நீங்களும் என் தோட்டத்துக்கு போங்கள் என்றார். மாலையானதும் திராட்சை தோட்ட உரிமையாளர் தம் மேற்பார்வையாளரிடம், வேலையாளர்களை அழைத்து கடைசியில் வந்தவர் தொடங்கி முதலில் வந்தவர் வரை அவர்களுக்குரிய கூலி கொடும் என்றார். எனவே 5 மணி அளவில் வந்தவர்கள் ஒரு தெனாரியம் வீதம் பெற்றனர். அப்போது முதலில் வந்தவர்கள் தங்களுக்கு மிகுதியாக கிடைக்கும் என்று எண்ணினார்கள். ஆனால் அவர்களும் ஒரு தெனாரியம் வீதம்தான் பெற்றார்கள். அவர்கள் அதை பெற்றுக்கொண்ட போது அந்நிலக்கிழாருக்கு எதிராக முணுமுணுத்தனர். கடைசியில் வந்த இவர்கள் ஒரு மணி நேரம் வேலை செய்தார்கள். ஒரு மணி நேரமே வேலை செய்தார்கள். பகல் முழுவதும் வேலை பளுவையும் கடும் வெயிலையும் தாங்கி எங்களோடு இவர்களையும் இணையாக்கி விட்டீரே என்றார்கள். அவரோ அவர்களுள் ஒருவரை பார்த்து, தோழரே, நான் உமக்கு அநியாயம் செய்யவில்லை. நீர் என்னிடம் ஒரு தெனாரியம் கூலிக்கு ஒத்துக்கொள்ளவில்லையா? உமக்கு உரியதை பெற்றுக்கொண்டு போய்விடும். உமக்கு கொடுத்தபடியே கடைசியில் வந்த இவருக்கு கொடுப்பது என் விருப்பம். எனக்குரியதை நான் என் விருப்பப்படி செய்யக்கூடாதா? அல்லது நான் நல்லவனாக இருப்பதால் உமக்கு பொறாமையா என்றார். இவ்வாறு கடைசியானவர் முதன்மையானோர் கடைசியாவர் என்று கூறினார். இயேசு கூறிய இந்த பகுதியை ஆங்கிலத்தில் எந்த அளவில் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். மத்தேயு chapter 20 verses 1 to 12. A landowner hires workers in his vineyard at different times throughout the day, and in terms of wages, all receive the same wages.
illustrating that God's grace is freely given to all, not based on merit. And God has the authority to distribute rewards as He sees it fit. What this means for us? It focuses our own faith, not to compare ourselves with others. God's grace is abundant. And first we will start the Bible reading first verse. For the kingdom of heaven is like a landowner who went out early in the morning to hire laborers for his vineyard. After agreeing with the laborers for the usual daily wage, he sent them into his vineyard. When he went out about 9 o'clock, he saw others standing idle in the marketplace. And he said to them, "You also go into the vineyard, and I will pay you whatever is right." So they went. When he went out again about noon and about 3 o'clock, he did the same. And about 5 o'clock, he went out and found others standing around, and he said to them, "Why are you standing idle here all the day?" They said to him, "Because no one has hired us." He said to them, "You also go into the vineyard." When evening came, the owner of the vineyard said to his manager, "Call the laborers and give them their pay, beginning with the last and then going to the first." When those hired about 5 o'clock came, each of them received usual wage. Now when the first came, they thought they would receive more, but each of them also received the usual daily wage. And when they received it, they grumbled against the landowner, saying, "These last worked only 1 hour, and you have made them equal to us, who have borne the burden of the day and scorching heat." But he replied to one of them, "Friend, I am doing you no wrong. Did you not agree with me for the usual daily wage? Take what is yours and go away. Is it not lawful for me to give what is mine as I wish?" Thank you.